அனுசரணை வழங்குவோர்
Revlon Super Lustrous for soft, fuller looking lips. Power to the fearless.
நீங்களும் இன்றை 5 கோடி ரூபாய் பெறுமதியான பரிசுகளுக்கு மேல் பரிசுகளை வெல்லுங்கள்.
முழுமையான வாய் சுகாதாரத்தை பெற்றுத்தரும் புதிய சிக்னல் க்ளோவ் அண்ட் ஜிஞ்சர் முழுமையான வாய் சுகாதாரத்திற்கு இப்போது வார நாட்கள் ஏழிலும் மகாஜன சம்பத் நாட்டிற்கே செல்வம்.
இந்த பண்டிகை காலத்தில் மில்க் மெய்டுடன் சுவையான பொங்கல் ட்ரை பண்ணுங்க.
என்றும் இன்றும் என்றும் நம் நம்பிக்கை ஜனதா ஜிஐ டியூப் ஒன்றே.
வணக்கம். DANTV நேயர்கள் அனைவருக்கும் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். சித்த மருத்துவம் நிகழ்ச்சியில் இன்று நாம் எங்களுடைய தைப்பொங்கலை முன்னிட்டு எங்களுடைய உத்தராயண காலம் வந்து எங்களுக்கு உருவாகப் போகின்றது. அதாவது சூரியன் ஆதிக்கம் பூமியில் மெல்ல மெல்லமாக வந்து அந்த காலத்தில் எங்களுக்கு இயற்கையாகவே தேக ஆரோக்கியம் அல்லது தேக பலம் குன்ற வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நாங்கள் என்ன செய்ய வேணுமென்றால், இந்த தேக பலம் குன்றிக்கொண்டு போகிற காலங்களில் எங்களுடைய நோய் எதிர்ப்பு ஆற்றல் அல்லது எங்களுடைய நிர்பீடனத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் வந்த நோய் வந்த பின் தீர்ப்பதை விட நோய் வர முன்பு பாதுகாப்பாக இருப்பது, அதாவது prevention is better than cure. நோய் வராமல் தடுக்கிறதுக்குரிய வழிமுறைகளை உணவிலேயும் சரி வாழ்வியலையும் சரி நாங்கள் கடைப்பிடிக்க வேண்டும். எங்களுடைய நிர்பீடனத்தை நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கக்கூடிய தன்மை பழங்கள்லையும் நிறைய காய்கறிகள்லையும் இருக்குது. அப்போ நாங்கள் இனி உத்தராயண காலம் தைப்பொங்கலை முன்னிட்டு எங்களுடைய தை மாத Tamil பிறப்பில் இருந்து நாங்கள் நல்ல தேக பலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கக்கூடிய காய்கறிகள், கனிகள் போன்றவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதில் முக்கியமானது எங்களுடைய வெப்ப காலத்துக்கு, எங்களுடைய தட்ப வெப்ப நாட்டுக்கும் எங்களுக்கு முக்கியமாக எங்களுடைய நோய் எதிர்ப்பாற்றலை கூட்டக்கூடியது பழஞ்சோற்று நீர் அல்லது நீர் ஆகாரம் என்று வந்து பழந்தண்ணி என்று சொல்லுவோம், நிசி நீர் என்று சொல்லுவோம். இன்று அமெரிக்கா போன்ற நாடுகளில் நிறைய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வெளிநாடுகள் இந்த பழஞ்சோற்று நீருக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றது. அது ஏனென்றால் முதல் நாள் நாங்கள் சமைச்ச சாதத்தில் குத்தரிசி சோறில் நாங்கள் நீரை ஊற்றி 12 மணி நேரம் ஊற வைத்து 12-15 மணி நேரத்துக்கு மேலே அந்த நீர் ஊறக்கூடாது. அதற்குள்ளே நாங்கள் அதை பிசைந்து அதுக்கு மோர் வெங்காயம் சேர்த்து சாப்பிடுவோம். இன்றைய நவீன ஆய்வுகள் நிறைய உறுதிப்படுத்தி இருக்கு, அமெரிக்காவிலும் சரி India விலும் சரி.
பழஞ்சோற்று நீரில் நிறைய ஆய்வுகள் போய்கொண்டிருக்குது. அத்தியாவசிய அமினோ அமிலங்கள், நிறைய தாதுச்சத்துக்கள், இரும்புச்சத்து. சாதாரணமாக அரிசியில் 7.372 மில்லிகிராம் அயன் இருக்குன்னு சொன்னால் எங்களுக்கு 72 மில்லிகிராமு கிட்ட எங்களுக்கு அயன் இரும்புச்சத்து இருக்கின்றது இந்த நிசி நீரில் ஊறின சாதத்தில். ஆகவே அந்த காலை உணவு வந்து அதிகமாக நீங்கள் இந்த நிசி நீரை அருந்துவது உங்களுடைய நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கும். பழஞ்சூட்டு நீர் அது இன்றைய சந்ததியினருக்கு எங்களுடைய மூத்தோர் கட்டாயமாக இந்த ஆரோக்கியத்துக்காக இந்த பழஞ்சோற்று நீரின் பாவனையை கூட்ட வேண்டும். அதை விட நிறைய கீரை வகை, எல்லா கீரையும் நீங்கள் சாப்பிடலாம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாற்றி மாற்றி கீரையில் நேர்ச்சத்தும் இருக்குது, இரும்பு சத்தும் இருக்குது, நிறைய தாது சத்துக்கள் இருக்குது கீரைகள். அதில் எங்களுக்கு கீரைன்னா நீங்கள் தூதுவளம் இலையை கீரையாக நினைக்கப்பதில்லை. தூதுவளம் இலையில் உயிர்ச்சத்து ஏ இருக்கின்றது. அது எங்களுடைய நிர்பீடனத்தை அதிகரிக்கக்கூடியது. எங்களோட மருத்துவத்தில் ரூட்டேசி, அதாவது எலும்பிச்சை குடும்ப தாவரங்களில் சிட்ரிக் அமிலம் கூட, உயிர்ச்சத்து சி அதிகமாக இருக்கிறது. ஆகவே இனி நாங்கள் வரப்போகிற வெப்ப காலத்தில் எலும்பிச்சை, கொடித்தோடை, நேரத்தஞ்சாறு, தோடம்பழம் இந்த சாறுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏனென்றால் உயிர்ச்சத்து இ நிர்பீடனத்தை எங்களுக்கு அதிகரிக்க உதவுகின்றது. அந்த கீரைகள், பழங்களில் எலும்பிச்சம்பழம், திராட்சை பழம், சப்போட்டா பழம் இப்படியான பழங்களுக்கு எங்களுடைய உயிர்ச்சத்து சி, ஏ போன்றன காணப்படுறபடியாக அடுத்த முக்கியமானது எங்களுடைய வெப்பத்தை உடலில் ஏற்படுற சூட்டை தணிக்கக்கூடியதில் பப்பா பழமும் வரும். உங்களுக்கு பப்பா பழத்திலேயும் உயிர்ச்சத்து ஏயும் இருக்குது, அதாவது பீட்டா கெரோட்டினாய்ட்ஸ் இருக்குது, உயிர்ச்சத்து சி இருக்குது. கொய்யாப்பழம், இந்த பழங்களின் பாவனையை எங்களுக்கு கூட்டிக் கொண்டு வரணும். அப்போ உடலின் நிர்பீடனத்தை அதிகரிக்கிறதுக்கு தாவர உணவுகளில் அடுத்தது முக்கியமாக பருப்பு இனங்கள். அந்த பருப்பு இனங்களில் ஆன்டி நியூட்ரியன்ட் ரெண்டு போஷண கூறுகளை அகத்துறிஞ்ச விடாமல் தடுக்கிற தன்மைகள் இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த பருப்பு அதுகளை வந்து சமைக்கிற விதத்தில் வந்து அது உள் உறிஞ்சக்கூடிய ஊற வச்சு சாப்பிட்டீங்களேண்டா, பருப்பை ஊற வச்சு அல்லது இந்த நான் சொல்லப்பட்ட அந்த ஆன்டி நியூட்ரியன்ட் போஷண கூறுகளை அகத்துறிஞ்ச விடாமல் இருக்கிற சத்துக்களை நீரில் ஊற வச்சு சாப்பிடும்போது அந்த அகத்துறிஞ்சப்படக்கூடிய நிலைக்கு மாற்றப்படும். ஆகவே பருப்புகள், முழு தானியங்கள், காய்கறி வகைகள், கீரை வகைகள் இவற்றுக்கு நீங்கள் நிறைய முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்தது ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ். இன்றைய ஆய்வுகளில் இந்த ஒமேகா 3 என்ற கொழுப்பு அமிலம் எங்களுடைய நிர்பீடனத்தை அதிகரிக்கிறதோட புற்றுநோய் வராமல் தடுக்கிற தன்மையும் இருக்குது. அது உளுவா மீன், அப்படி சிறிய மீன் வகைகள்லையும் நிறைய இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. அப்போ மீன் சேர்ந்த உணவுகளையும் நீங்கள் கூட இனி உத்தரான காலத்தில் எடுத்துக்கொண்டு வரணும். அதே நேரம் இந்த கீரை வகைகள்லையும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஒரேக் சாப்பாடுகள், நான் சொன்ன கீரை வகைகள்லையும் அந்த ஒரேக் உணவுகள் கூட இருக்கிறபடினால நீங்கள் அந்த கீரை வகைகளுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கணும். நீரிழிவு நோயாளிகள் இருந்தால் கூட அவர்களுக்கு கூட எங்களுக்கு பழஞ்சோற்று நீர் சாப்பிடலாம். ஆனால் ரத்தத்தில் எவ்வளவு சீனியின் அளவு இருக்கு என்பதை அந்த வைத்திய ஆலோசனை பெற்று எவ்வளவு எடுக்கலாம். அதுக்காக பழஞ்சோற்று நீர் அளவுக்கு அதிகமாக எடுக்க இயலாது. நீங்கள் 100 தொடக்கம் 200 மில்லி லிட்டர் அளவுக்கு கூட பழஞ்சோற்று நீர் இல்லை நிசி நீர் எடுக்க வேணும். நான் இப்போ சொல்லப்படுறது வந்து இந்த உத்தராயண காலம், இனி சூரியன் ஆதிக்கம் பூமியில வர வர நாங்கள் எங்களுடைய தொற்று நோய்கள், ஏனென்றால் இவ்வளவு காலமும் மழை இருந்தது, இயற்கை அனர்த்தங்கள் இருந்தது, அந்த தொற்று நோய்களின் தாக்கமும் இருக்கும். அந்த தொற்று நோய்களின் தாக்கத்தில இருந்து எங்களை விடுவித்துக் கொள்றதுக்கும் எங்களுக்கு இந்த நிர்பீடனம் அல்லது நோய் எதிர்ப்பாற்றலை கூட்டக்கூடிய உணவுகளுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். மன அழுத்தம் இல்லாத ஒரு ஆரோக்கியமான வாழ்வியல் இருக்கணும். ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது உங்களுக்கு. இப்படியான நிலைமைகள் இருக்கும்போது இந்த ஏனென்றால் முக்கியமாக இந்த நிர்பீடனத்தை அதிகரிக்கிறதுக்கு உறக்கம், தூக்கம், தொடர்ந்து 7 மணித்தியாலம் தொடர்ந்து தூங்கணும். இடையில உங்களுக்கு அந்த நித்திரைக்கு ஒரு சைக்கிள் இருக்குது. அந்த சைக்கிள் சுத்த வர வரும் மட்டும் இடையிடையில ஒழும்பக்கூடாது. தொடர்ச்சியாக 7 மணி நேரம் தூங்கினா கூட அது கூட எங்களுக்கு நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கும். ஆகவே இந்த வாழ்வியல் முறை, உணவு பழக்க வழக்கங்களை நீங்கள் கடைப்பிடித்து வரும்போது இனி வரப்போகிற உத்தராயண காலத்தில் உங்களுடைய உடம்பின் நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரித்து ஆரோக்கியமாக வாழ முடியும் என்பதை இந்த தைப்பொங்கல் திருநாள் மூலம் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனுசரணை வழங்கியோர்.
Revlon Super Lustrous. For soft, fuller looking lips. Power to the fearless.
நீங்களும் இன்றை 5 கோடி ரூபாய் பெறுமதியான பரிசுகளுக்கு மேல் பரிசுகளை வெல்லுங்கள்.
முழுமையான வாய் சுகாதாரத்தை பெற்றுத்தரும் புதிய சிக்னல் க்ளோவ் அண்ட் ஜிஞ்சர் முழுமையான வாய் சுகாதாரத்திற்கு இப்போது வார நாட்கள் ஏழிலும் மகாஜன சம்பத் நாட்டிற்கே செல்வம்.
இந்த பண்டிகை காலத்தில் மில்க் மெய்டுடன் சுவையான பொங்கல் ட்ரை பண்ணுங்க.
என்றும் இன்றும் என்றும் நம் நம்பிக்கை ஜனதா ஜிஐ டியூப் ஒன்றே.